மார்க் காணி அவர்களின் வருகை குறித்து பயம் கொண்டவராகவும் தன்னை காட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்று சொன்னால், மார்க் காணி அவர்கள் அண்மையிலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து இந்த ட்ரம்ப் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்று சொல்வதை நிறுத்த வேண்டும், நாங்கள் இருந்து கதைப்பதற்கு முதல் என்று, அதாவது வந்து தாங்கள் அவரை சந்தித்து இருந்து கதைப்பது முதல் இவ்வாறான நிகழ்ச்சிகளை நிறுத்த வேண்டும் என்றும். எனவே இந்த மார்க் காணி என்கின்ற பெயர் ஒரு வலுவான ஒரு பேசு பொருளாக அமெரிக்க பேச்சுவார்த்தைகளில் இருக்க போவது என்றால் அவர்களுடைய ஆளுமை மற்றும் அதிகாரங்கள் என்பன நிச்சயமாக அரசியலில் பண்பட்டவர் போன்ற ஒரு தோற்றத்தை காட்டுவதாக இருக்கின்றது. குறிப்பாக உடல் மொழி அல்லது அந்த பாடி லாங்குவேஜ் என்பார்கள். பிரெஞ்சு அதிபரை சந்தித்த பொழுது அவரை தோளில் கை போட்டு புகைப்படம் எடுக்கின்ற அளவிற்கு செல்வது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது இர இரண்டு பேரிடையே உள்ள ஒரு புரிந்துணர்வு அல்லது ஒரு புரி அந்த அந்த அதாவது வந்து இரண்டு பேருள்ள ஒரு பகிர்வு தன்மை, அந்த தன்மைகளை எல்லாம் அடையாளம் கண்டவராக இருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்புடைய கருத்து ஒரு சூசகமான கனடாவின் மக்களை குழப்புவதற்காக மேற்கொள்ளப்படும் ஒரு பிரச்சாரம். தன்னை ஒரு தேச காதலனாக காட்ட வேண்டிய நிலையில் உள்ள பியர் பொலிவியர் அமெரிக்காவுடன் சென்று, அதாவது அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் சந்திப்பதாக இருந்தால் கூட கனடாவுக்கான குரலாக இருக்க வேண்டிய தேவையை காலம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனை அவர் செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதற்குரிய ஆளுமை அவரிடம் இருக்கின்றதா என்கின்ற கேள்விதான் இப்பொழுது பலரிடம் இருக்கின்றது. என்றால் ஜன ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஜஸ்டின் ட்ரூடோ பாராளுமன்றத்தை கலைத்த பொழுது அடுத்த பிரதமராக வரக்கூடியதாக இருந்தவர். ஆனால் ஜனவரி ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அந்த எதிர்காலத்திற்கான சுபீட்சத்தை தலைகீழாக மாற்றிவிட்டார். அதுதான் உண்மை கருத்து இங்கே. எனவே இரண்டு பேருக்கும் இடையான கருத்தாடல் என்பது சில கசப்பான பாதைகளை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கும். ஆதரவு என்பது மாறுபடலாம். அது நேர்மைத்தன்மை குறைகின்ற பொழுது அல்லது அப்பட்டமான பழிகள் சுமத்தப்படுகின்ற பொழுது அல்லது கபட நாடகங்கள் இடம்பெறுகின்ற பொழுது, எவ்வாறு ஒரு பேட்ரிக் பிரவுன் என்பவர் ஒன்றாரியோவின் அடுத்த முதல்வராக வருவார் என்கின்ற பொழுது அங்கே ஒரு உள்ளக சதி இடம்பெற்று அவர் அந்த நிலைமையிலிருந்து தவிர்க்கப்பட்டாரோ, அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாமல் ஒரு சில நிமிடங்களில் நடந்த நிகழ்வு. அதே
வழக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடமாக இருக்கிறது. சமகால நிகழ்வுகளை, சமூக அதிர்வுகளை, தனிமனித உணர்வுகளை, சமூகத்தளத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற முக்கியமான அதிர்வுகளை ஆழமாக பேசுவதற்கான நேரம். ஆக நேற்றைய நாளிலே டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான சர்ச்சைக்குரிய கருத்தினை பதிவு செய்திருந்தார். அண்மைய நாட்களாக அவர் பதிவு செய்கிற எல்லா கருத்துக்களுமே சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தான், அது வேறு. ஆனாலும் நேற்று இந்த லிபரலினுடைய தலைமைத்துவம் குறித்து ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். லிபரல் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நானுமே விரும்புகிறேன். காரணம், ஒரு லிபரலை சம் சமாளிப்பது ஒப்பீட்டளவிலே இலகுவானது என்கிற ஒரு நக்கல் துணைப்பட ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக அந்த கருத்தினை அவர் பதிவு செய்திருந்தார். லிபரலினுடைய மார்க் கார்னியினுடைய தலைமைத்துவத்தின் கீழே லிபரலுக்கான வரவேற்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதையும் அதற்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதனாலேயும் நிருபர்கள் கேட்ட கேள்வி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்ட கேள்விக்குத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அந்த மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருந்தார். இது ஒரு வகையிலே லிபரல் மீதான வஞ்ச புகழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு வகையிலே மறைமுகமாக பியர் பொலிவருக்கு அவர் காண்பித்திருக்கக்கூடிய ஆதரவு ஆதரவு துணிப்படவும் இந்த கருத்து அமைந்திருக்கிறது. இதை குறித்து நாங்கள் சுரேஷ் தர்மாவோடு பேச போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எப்படி இருக்கிறீங்க?
நலமாக இருக்கின்றேன், நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
ஆமாம், நானும் நலமாக இருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல சுரேஷ் தர்மா, இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து தொடர்பாக உங்களினுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களுடன் ஒத்துப்போகக்கூடியதான் எனது பார்வையும் இருக்கின்றது. உண்மையிலேயே இது நிச்சயமாக அவர் தனது அந்த வஞ்ச புகழ்ச்சி என்று நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தைக்கு மாற்றீடான வார்த்தை எதுவும் இருக்க முடியாது என்று சொன்னால், கனடா நாட்டின் உள்ளக அரசியலில் தலையிடுவதாகவும் அதே நேரம் மார்க் காணி அவர்களின் வருகை குறித்து பயம் கொண்டவராகவும் தன்னை காட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், மார்க் காணி அவர்கள் அண்மையிலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து இந்த ட்ரம்ப் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்று சொல்வதை நிறுத்த வேண்டும், நாங்கள் இருந்து கதைப்பதற்கு முதல் என்று. அதாவது வந்து தாங்கள் அவரை சந்தித்து இருந்து கதைப்பது முதல் இவ்வாறான நிகழ்ச்சிகளை நிறுத்த வேண்டும் என்றும், அதே போன்று கனடாவிற்கு மற்ற நாடுகளின் ஆதரவு தேவையில்லை, தனது பொருளாதார விடயத்தில் அது தான் எவ்வாறு செயற்படும் என்பதை தானாகவே சுயமாக செய்வதற்குரிய சுய பலம் அதனிடம் இருக்கின்றது என்ற கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தார். அந்த நிலையில் இவ்வாறு இவர் கூறுவதானது நிச்சயமாக இரண்டு நோக்கம் கொண்டதாக இருக்கின்றது. ஒன்று, முதலாவதுக்கு நாங்கள் இதற்கு முதல் பார்க்க வேண்டும், இந்த ஜஸ்டின் ட்ரூடோ இருந்த போது ஈலோன் மாஸ்க் அவர்கள் பியர் பொலிவியரை ஆதரித்து கருத்து வெளியிட்டிருந்ததை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஈலோன் மாஸ்க் வந்து டொனால்ட் ட்ரம்பின் ஒரு வாய் அல்லது ஒரு அவருடைய ஒரு அதாவது வந்து பதில் இருப்பாளர், இருவரும் கதைத்து விட்டுத்தான் இதனையும் செய்வார்கள் என்ற நிலையில் அவருடைய கருத்தாடலில் அவர் அந்த பியரை பியர் பொலிவியரை ஆதரித்து கருத்து தெரிவித்து ஜஸ்டின் ட்ரூடோவை அதாவது வந்து ஒரு நக்கல் அடிக்கின்ற பாணியில் தெரிவித்திருந்த கருத்துக்களும், இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பியர் பொலிவியர் அதாவது உறுதியானவர் அல்ல, நம்பக்கூடியவர் அல்ல, தனது சிநேகித வட்டத்தில் அல்ல, லிபரல் அரசு வந்தால் நல்லம் என்று கூறுவதில் கூட நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், அவர் மார்க் காணி என்கின்ற பெயரை தவிர்த்திருக்கின்றார். எனவே இந்த மார்க் காணி என்கின்ற பெயர் ஒரு வலுவான ஒரு பேசு பொருளாக அமெரிக்க பேச்சுவார்த்தைகளில் இருக்க போவதென்றால் அவருடைய ஆளுமை மற்றும் அதிகாரங்கள் என்பன நிச்சயமாக அரசியலில் பண்பட்டவர் போன்ற ஒரு தோற்றத்தை காட்டுவதாக இருக்கின்றது. குறிப்பாக உடல் மொழி அல்லது அந்த பொடி லாங்குவேஜ் என்பார்கள். பிரெஞ்சு அதிபரை சந்தித்த பொழுது அவரை தோளில் கை போட்டு புகைப்படம் எடுக்கின்ற அளவிற்கு செல்வது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது இர இரண்டு பேரிடையே உள்ள ஒரு புரிந்துணர்வு அல்லது ஒரு புரி அந்த அந்த அதாவது வந்து இரண்டு பேருள்ள ஒரு பகிர்வு தன்மை, அந்த தன்மைகளை எல்லாம் அடையாளம் கண்டவராக இருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்புடைய கருத்து ஒரு சூசகமான கனடாவின் மக்களை குழப்புவதற்காக மேற்கொள்ளப்படும் ஒரு பிரச்சாரம். நிச்சயமாக கனேடிய தேர்தல் காலத்தில் கூட இந்த அமெரிக்காவின் தலையீடு என்பது விளம்பரங்கள் மூலம் இருக்கலாம் என்கின்ற ஒரு அல்லது சமூக வலைத்தளங்கள் மூலம் இருக்கலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை இப்பவே ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு விளங்குகின்றது இந்த மக்கள் லிபரல் கட்சிக்கு கொடுக்கின்ற ஆதரவு என்பது தங்களை எதிர்ப்பதற்காக அல்லது தங் சுயமாக கனடா பொருளாதாரத்தில் மீள்வதற்காக. ஏனென்றால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கட்சி ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியும் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும் கொள்கை ரீதியில் மாறுபட்டவை அல்ல, அல்லது அவை இரண்டுமே கன்சர்வேட்டிவை அதாவது பழமைவாதத்தை அடிப்படையாக கொண்டவை. இந்த நிலையில் தான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக. ஆக இப்பொழுது இந்த யுத்த காலங்களிலே நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்கள்ல இந்த தலையாட்டி என்று சொல்லி ஒருத்தர் இருப்பார். உங்களுக்கு கவச வாகனத்துக்குள்ளே கவச வாகனத்துக்குள்ளே அவர் உட்கார்ந்திருப்பார். அவர் யாரை தலையாட்டுகிறார்களோ அவரை பிடித்து கொண்டு போய் விடுவார்கள். அதே மாதிரி இப்பொழுது அமெரிக்கா தான் மிகப்பெரிய தலையாட்டியாக இருக்கிறது. அதாவது அந்த தீர்மானிக்கும் சக்தியாக, எந்த நாட்டிலே யார் தலைமை பீடம் ஏற வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற சக்தியாக. ஆக மறைமுகமாக இது அமெரிக்காவினுடைய நிகழ்ச்சி நிரலை, அதாவது கனடாவுக்கும் யார் தலைவராக ஆக வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அந்த நிகழ்ச்சி நிரலை நகர்த்துவதற்கான கருத்தாக்கங்களாக கூட நாங்கள் இதை பார்க்க முடியும் ஒரு விதத்தில். ஆஹ் பியர் பொலிவருக்கும் அப்படி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான அந்த தொடர்பு என்ன? உண்மையிலுமே மறைமுகமாக வேணும் அவர்கள் அந்த ஆதரவை வழங்க வேண்டுமாக இருந்தால் இரு கட்சிக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்று இதை என்ன இதை பார்க்கிறீர்கள்? ஏன் ஒருவருக்கொருவர் அவர்கள் அனுசரணையாக இருக்க வேண்டும்?
இல்லை, இங்கே உள்ள ஒரு விடயம் என்னவென்றால் பியர் பொய்வியர் அவர்கள் நிச்சயமாக இன்னும் அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆளுமை வட்டத்தில் அல்லது அவருடன் போய் கைலாகு கொடுக்கின்ற அளவிற்கான தகுதியை பெறவில்லை என்கின்ற நிலைப்பாட்டை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொண்டிருக்கின்றாரா என்கின்ற கேள்வி பலமாக இருக்கின்றது. அதற்குரிய காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பண பணத்தின் மீது வளர்ந்தவர், பண அதாவது பெரிய பணக்காரர். அவருக்கு வந்து அதாவது தன்னுடைய அந்த ஆளுமை வட்டத்திற்குள் இருப்பவர்கள் அவர்கள் பரம்பரையாக ஏதாவது ஒரு பண வசதி உள்ளவர்களாகவோ அல்லது பிரபல்யமான குடும்பத்தில் இருந்தோ வந்திருக்க வேண்டும் என்கின்ற ஆசைகள் உள்ளவர். அந்த வகையில் பி எஃப் பொலிவியர் அவர்கள் வாழ்நாள் அரசியல்வாதியாக பாராளுமன்ற அரசியலை தனது தொழிலாக கொண்டவராக இருந்து இப்பொழுது தலைவராக வந்திருக்கின்றபடியால் இருவருக்கும் இடையேயான புரிந்துணர்வு என்பது ஏற்படவில்லை. இருந்த பொழுதிலும் இப்பொழுது பியர் பொலிவியருக்கு ஏற்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பம் அல்லது அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை என்னவென்றால், அவர் தன்னை தேசப்பற்றாளனாக காட்ட வேண்டிய நிலைமை இருக்கின்றது. கனடாவிற்கான நிலைப்பாடுகளில் தான் முன்னிலையில் நின்று செய்யக்கூடிய செயற்பாடுகள் என்பன கனடாவை சார்ந்ததாகவும் அமெரிக்காவை எதிர்ப்பதாகவும் இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டி இருக்கின்றது. அதற்குரிய காரணத்தை தற்பொழுது வந்துள்ள வாக்கு வீதங்கள் அல்லது கருத்து கணிப்புகள், இங்கே இங்கே நடைபெறுகின்ற கருத்து கணிப்புகள் என்பன நிச்சயமாக தேர்தலில் பிரதிபலிக்கக்கூடியவை. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடோ அல்லது தொண்ணூறு விழுக்காடோ பிரதிபலிக்கக்கூடியவை. ஏதாவது சடுதியான மாற்றங்கள் தேர்தல் காலத்தில் இடம்பெறாமல் இருந்தால் மாத்திரம். அவ்வாறான நிலையில் இப்பொழுது மேல்நிலையில் லிபரல் இருக்கின்ற பொழுது பியர் பொலிவியர் அவர்களுடைய விளம்பரங்கள் கூட தற்பொழுது மாற்றப்பட்டிருக்கின்றன. கார்பன் டாக்ஸ் டாக்ஸ் மாகாணி என்பன எல்லாம் எடுக்கப்பட்டு தற்பொழுது சாதகத்தன்மையான பெண்களுடைய குரலில் கடுமை இல்லாத வார்த்தைகள் எல்லாம் அந்த விளம்பரங்கள் என்பன வர தொடங்கி இருக்கின்றன. எனவே இவ்வாறான செயற்பாடுகளின் மூலம் தன்னை ஒரு தேச காதலனாக காட்ட வேண்டிய நிலையில் உள்ள பியர் பொலிவியர் அமெரிக்காவுடன் சென்று, அதாவது அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் சந்திப்பதாக இருந்தால் கூட கனடாவுக்கான குரலாக இருக்க வேண்டிய தேவையை காலம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனை அவர் செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதற்குரிய ஆளுமை அவரிடம் இருக்கின்றதா என்கின்ற கேள்விதான் இப்பொழுது பலரிடம் இருக்கின்றது. என்றால் அவர் தனது கொள்கைகளை, அதாவது வந்து மற்றவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசியல் செய்கின்ற ஒருவராகவும், தனது ஆளுமையை அறியப்படுத்த முடியாமல் இருப்பதா இருப்பவராகவும், அல்லது இப்பொழுது இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் என்கின்ற, அதாவது வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான கிளியரன்ஸ் செய்யவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை லிபரல் கட்சி அவர் மீது வைப்பதாகவும் அல்லது செய்ய மறுப்பவர் என்று வைப்பதாகவுமான செயற்பாடுகளிலிருந்து அவர் மீள் மீண்டு வெளிவருவதற்காக தனது செயற்பாடுகளில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு வருவார். நீங்கள் விரைவில் பார்த்தீர்களானால் பியர் பொலிவியர் அவர்கள், அதாவது ஒரு பிராக்மேட்டிக் லிபரல், நடைமுறை சாத்தியம், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து லிபரல் மக்களை எவ்வாறு கவர்கின்றதோ அதே கவர்ச்சி பாணிக்கில் இவரும் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அது அவருடைய ஆளுமைக்காக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பரிச்சாத்த களம். இது உண்மையிலேயே ஒரு எவ்வாறு கூற வேண்டும் என்றால், பியர் பொலிவியர் அவர்கள் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவியிலிருந்து அகற்றி அதன் மூலம் தான் பதவிக்கு வரக்கூடிய அதிகளவான வாக்கு பலத்தில் இருந்து கொண்டு ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு தலையிடியை கொடுப்பவராகவும் அவரை ராஜினாமா செய்யும்படியும் நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருவதாகவும் கூறி ஜன ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஜஸ்டின் ட்ரூடோ பாராளுமன்றத்தை கலைத்த பொழுது அடுத்த பிரதமராக வரக்கூடியதாக இருந்தவர். ஆனால் ஜனாதிபதி ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அந்த எதிர்காலத்திற்கான சுபீட்சத்தை தலைகீழாக மாற்றிவிட்டார். அதுதான் உண்மை கருத்து இங்கே. எனவே இரண்டு பேருக்கும் இடையான கருத்தாடல் என்பது சில கசப்பான பாதைகளை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கும்.
நிச்சயமாக பியர் பொலிவர் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கதிர் கருத்துக்கு எதிர்வினையாற்றியிருந்தார். அவருடைய எக்ஸ் தளத்திலும் சரி, ஊடகவியலாளர்கள் சந்திப்பிலே அவர் பேசுகிற போதும் சரி சொல்லியிருந்தார். நான் தான் சொன்னேன் இல்லையா, அஹ் லிபரல் வந்து ஒரு நல்ல நெகோசியேட்டர்ஸ் கிடையாது. ஆனால் இதுவே நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பை அளித்தீர்களாக இருந்தால் நாங்கள் கனடா ஃபர்ஸ்ட் என்கிற ரீதியிலே செயற்படுவோம் என்று அதற்கான எதிர்வினையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது இன்னொரு கேள்வி. இப்பொழுது நானும் நீங்களும் பேசுகிற விஷயங்கள் லிபரல் சார்ந்தும் இல்லாவிட்டால் பொதுவாகவே எந்த கட்சியாக இருப்பினும் அதனுடைய பாரபட்சமின்றி என்ன நடக்கிறதோ அதை பேசுகிறோம். ஆனால் இன்னொரு பக்கத்திலே இன்னொரு விதமாக இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், ஒரு ஒரு காமன் மேனினுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அவர்கள் கேட்கிற விடயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியாகவும் சரி, இங்க இருக்கக்கூடிய ஒரு தனி மனித பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, ஒவ்வொரு நாளுமே நாங்கள் கேள்விப்படுகிறோம், இந்த ஒருவரை ஒருவர் சுட்டு விட்டார்கள், அவர்களை இவர்கள் குத்தி விட்டார்கள், இப்படியான வெளியில இறங்கி போவதற்கு கூட பயமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் மருத்துவ வசதிகள்ல இருக்கக்கூடிய பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் வேலையில்லாமை தொடர்ந்து நிலவி வருகின்ற இந்த நிலைமை, பணவீக்கம், இப்படி ஏராளமான விடயங்கள். இன்னுமாக சுருங்க சொல்ல போனால் அவர்கள் சொல்லுகிற விடயம், ஒரு காலத்திலே ஒரு கனேடியன் பாஸ்போர்ட்டை கையில வைத்திருப்பது என்பது அத்தனை பெரிய கௌரவமாக இருந்தது. இன்றைக்கு அதே அதே பாஸ்போர்ட்டுக்கும் அதே ஆஹ் அதே நாணயத்துக்கும் எந்த அளவு பெருமதியும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. இது அத்தனையும் லிபரல் காலத்திலே உருவானது தானே. ஆக எப்படி நீங்கள் மறுபடியும் லிபரலுக்கு ஆஹ் ஆதரவை மக்கள் வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? இப்பொழுது எங்களுக்கு தேவை நேஷன் ஃபர்ஸ்ட், அதாவது கனடாவை முன்னிறுத்துகிற எந்த ஆஹ் தரப்பு முன்னிறுத்துமோ அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்று. இதை இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீர்கள்? இல்லாவிட்டால் லிபரல் எந்த அளவு நாட்டை முன்னிறுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்லை, இதற்குரிய பதில் என்பது கருத்து கணிப்புகள் மூலம்தான் நாங்கள் கிடைக்கப்பெற்றது. கருத்து கணிப்புகள் என்பன அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையினரை பல மாநில, அதாவது கனடாவின் அனைத்து பகுதிகளிலும் தேர்வு செய்து அதன் மூலம் கேட்கப்பட்ட கேள்விகளின் பிரகாரம் அவர்கள் வெளியிடுகின்ற கருத்துக்கள் தான் கருத்து கணிப்புகளாக வருகின்றன. அவை வெளியிடுகின்ற நிறுவனங்கள் கூட ஏதோ பத்தோடு பதினொன்றான நிறுவனங்கள் அல்ல. கனடாவின் முதன்மையான இரண்டு நிறுவனங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை வெளியிடுகின்ற கருத்தியலின் படி தான் இந்த அதாவது வெற்றி வாக்கு வீதம் என்பது கூடி செல்கின்றது என்பதை நாங்கள் குறிப்பிடுகிறோமே தழிய தவிர நாங்களாகவே ஒரு பிரம பிரமிப்பிற்குள்ளோ அல்லது ஒரு கருத்து கணிப்புகள் ஈடுபட்டோ தெரிவிக்கவில்லை. எனவே இது நாடு தழுவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கின்றபடியால் தான் இதனை இப்பொழுது பேசு பொருளாக எடுத்து பேச வேண்டியுள்ளது. இதே பியர் பொலிவியே அவர்கள் நிச்சயமாக தன்னை மாற்றுவாராக இருந்தால் சில வேளைகளில் மக்கள் மத்தியில் கூட மாற்றங்கள் ஏற்படும். அவ்வாறு மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த வாக்கு வீதங்கள் என்பன மாற்றம் அடையும். இன்று நாங்கள் பார்க்கின்ற நிலையில் இன்றைய அதாவது சிபிசி அல்லது குளோபல் மெயில் போன்றவற்றில் வெளிவந்த கருத்துக்கள், அவர்கள் பெரிய நிறுவனங்களின் கருத்தாடல்களின் பிரகாரம் நாற்பத்தி இரண்டு வீதமாக லிபரல் கட்சியும் முப்பத்தி எட்டு வீதமாக கன்சர்வேட்டிவ் கட்சியும் இருக்கின்ற அளவில், இதே லிபரல் கட்சி இருபது வீதமாக இருந்த நிலையிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வீதமாக அவர்கள் கொண்டு செல்வதற்கு அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு என்பது ஒரு தொகுதியில் எடுக்கப்பட்டதல்ல, அல்லது ஒரு மாகாணத்தில் எடுக்கப்பட்டதல்ல, நாடு தளாவிய ரீதியில் எடுக்கப்பட்டது. அதனை வைத்துத்தான் இவ்வாறான நம்பிக்கை கருத்துக்கள் என்பன தெரிவிக்கப்படுகின்றன. குறிப்பாக இவ்வாறான கருத்து கணிப்புகளில் ஈடுபடும் அந்த முதன்மை இருவ இரண்டு நிறுவனங்களும் இன்றைய கருத்து கணிப்பில் ஒரு விடயத்தை கூட செய்திருந்தன. என்னென்றால், அவர்கள் அதாவது வந்து யாருக்கு வாக்களிப்பீர்கள், யாருடைய அரசாங்கம் நல்லது என்ற கேள்விகளுடன் நீங்கள் வேக்சின் எடுத்தவரா, எடுத்த இருந்தால் எத்தனை தரவை எடுத்திருக்கின்றீர்கள் போன்ற கேள்வி. இந்த கேள்வி எதற்காக அங்கே அவர்கள் உள்ளிணைக்கிறார்கள் என்றால், வேக்சின் எடுத்த பெரும்பான்மையானவர்கள் எந்த கட்சியை ஆதரிக்கின்றார்கள், வேக்சின் எடுக்காதவர்கள் எந்த கட்சியை ஆதரிக்கின்றார்கள் என்று ஏனென்றால், இந்த பழமைவாதம் சார்ந்த அல்லது இந்த ஒரு போராட்டம் நடைபெற்ற பொழுது ஒட்டாவாவில் இந்த பெரும் பார ஊர்திகள் ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் போராட்டம் நடைபெற்ற பொழுது எவ்வாறு அதற்கு கன்சர்வேட்டிவ் கட்சி ஆதரவளித்ததோ அது போன்ற ஒரு நிலையை இதில் பரீட்சித்து பார்க்க விரும்புகின்றார்கள். எவ்வாறான மக்களிடமிருந்து தங்களுக்கான கருத்து கணிப்புகள் வருகின்றன என்று. எனவே அதனை அடிப்படையாக கூறுகின்ற செய்திகளாகத்தான் இருக்கின்றன. இங்கே ஒரு நிலைமை இருக்கின்றது. வாரம் அல்ல, நாள் அல்ல, ஒரு மணித்தியாலத்தில் கூட வாக்கு ஆதரவு என்பது மாறுபடலாம். அது நேர்மைத்தன்மை குறைகின்ற பொழுது, அல்லது அப்பட்டமான பழிகள் சுமத்தப்படுகின்ற பொழுது, அல்லது கபட நாடகங்கள் இடம்பெறுகின்ற பொழுது, எவ்வாறு ஒரு பேட்ரிக் பிரவுன் என்பவர் ஒன்டாரியோவின் அடுத்த முதல்வராக வருவார் என்கின்ற பொழுது அங்கே ஒரு உள்ளக சதி இடம்பெற்று அவர் அந்த நிலைமையிலிருந்து தவிர்க்கப்பட்டாரோ, அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாமல் ஒரு சில நிமிடங்களில் நடந்த நிகழ்வு. அதே போன்ற நிகழ்வுகளும் கூட நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த சொல்கின்ற கருத்துக்கள் என்பன மக்களின் கருத்துக்களாக அல்லது மக்கள் மீதான நம்பிக்கையில் இந்த கனடாவின் அதிஉயர் இந்த நிறுவனங்கள் எடுத்த கருத்துக்களின் பிரகாரம் தான் இந்த விவகாரம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. நாளை இது சில வேளைகளில் நான் கூறியது போல மாற்றம் பெறலாம், அல்லது சில வேளைகளில் லிபரல் கட்சியின் மீதான நம்பிக்கை என்பது மேலும் அதிகரிக்கலாம் என்றால் மார்க் காணி அவர்களின் ஆளுமை என்பது தற்பொழுது கண்கூடாக தெரிகின்றது. அதனைத்தான் உங்களுடைய கேள்விக்கான பதிலாக கூற முடியும் பிரியா.
மிக்க நன்றி. வெளியில இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் அவர்களுக்கான பதில் கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அஹ் இப்படி பேசுவதற்கான இந்த அரசியல் ஆய்வுகளுக்கான காரணமும் அஹ், புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆக மிக்க நன்றி சுரேஷ் தர்மா, இந்த உரையாடலில் எங்களோடு இணைந்தமைக்காக. இன்னும் ஒரு உரையாடலில் சந்திக்கலாம்.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.